அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். அக்டோபர் மாதம் வைத்த உடனேயே, வைப்பதற்கு முன்பாக கூட திரிபுஷ்கர யோகம் மற்றும் துவிபுஷ்கர யோகத்தை சொல்லுங்க அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் தொடர்ந்து கேட்டுட்டு வராங்க. இந்த யோகங்கள் திரிபுஷ்கர யோகம், துவிபுஷ்கர யோகம், குரு புஷ்கர யோகம், இந்த யோகங்களை பயன்படுத்தி நம் சகோதரிகள் நிறைய பேர் வந்து தங்கம் வாங்கியிருக்கிறாங்க. மறுபடியும் மறுபடியும் வாங்குகின்ற யோகத்தை அது ஏற்படுத்தி கொடுக்குது அப்படின்னும் சொல்லியிருக்கிறாங்க. ரொம்பவே சந்தோஷம். இப்போ இந்த மாசத்துல திரிபுஷ்கர யோகம் எப்போ வருது அப்படின்றத பார்க்கலாம். இருந்தாலும் நிறைய புது சகோதரிகள் நம்ம சேனல்ல சேர்வதனால அவர்களுக்காக இது என்ன அப்படின்றத சொல்கிறேன். நம்முடைய சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்போ தான் நான் போடுகின்ற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே உங்களுடைய யூடியூப் திறந்த உடனே ஹோம் பேஜ்லேயே வரும். நம்ம சேனல் எப்படி அப்படின்னு கேட்டால் நான் சொல்ல வேண்டியது கிடையாது, உங்களுக்கே தெரியும். புதுமையான நிகழ்ச்சிகள், அதாவது நம்முடைய சாஸ்திரம் என்ன சொல்லுதோ அதை உங்களிடம் சேர்ப்பது. அடுத்து பரிகாரங்கள் வந்து செய்த உடனேயே நமக்கு நல்ல பலனை தருகின்ற பரிகாரங்கள். நம்ம சேனலில் இருக்கக்கூடிய பரிகாரங்களை செய்து எத்தனையோ பேர் நல்ல பலனை வந்து அடைஞ்சிருக்கிறாங்க. இப்படி இந்த மாதிரி பலன்கள் வந்து நீங்கள் அடையணும் அப்படின்னு சொன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வீடியோக்கள் உடனுக்குடனே வரும். நோட்டிஃபிகேஷன் பில் பெல் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய சேனலில் ஷார்ட் வடிவத்தில் இப்போ வந்து தினம்தோறும் வீடியோக்கள் கொடுத்துட்ருக்குறேன். அந்த வீடியோக்களும் நம்முடைய கஷ்டத்திற்கு ஏற்றாற் போல அந்த வீடியோக்களை வந்து நாம் செய்து, அதாவது நமக்கு இந்த கஷ்டம் இருக்குது அப்படின்னா அந்த நாள் நாம் அந்த பூஜையை செய்தோம் அப்படின்னா அந்த கஷ்டங்கள் என்பது படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதனால் ஒரு ஷார்ட் வடிவத்தில் உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தின் காரணமாக ஷார்ட் வடிவத்தில் உங்களுக்கு வீடியோக்கள் வந்து கொடுத்துட்ருக்குறேன். நிறைய பேர் வந்து நிறைய ஆதரவை அந்த வீடியோக்களுக்கு தரீங்க, ரொம்ப சந்தோஷம். அதனால் தொடர்ந்து அந்த வீடியோக்களையும் வந்து நீங்கள் பாருங்கள். உங்களுடைய கஷ்டம் எதுவோ அதை வந்து நீங்கள் வந்து செய்யுங்க. எந்த கஷ்டமும் இல்லை அப்படின்னாலும் தெய்வ வழிபாடு அது, அதாவது அந்தந்த நாளுக்குரிய திதிவார நட்சத்திரத்திற்கு உரிய வழிபாடு. அதனால் நம்ம செய்யும்போது நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் நல்லது நடக்கும். இப்போ இந்த திரிபுஷ்கர யோகம் அப்படின்னா என்ன அப்படின்னா, அந்த யோகம் என்பது மாசத்துல ஒரு முறை, ரெண்டு முறை, மிஞ்சி போனால் மூன்று முறை வரும் திரிபுஷ்கர யோகம். அந்த யோகத்தில் விலை உயர்ந்த பொருட்கள் தங்கம், வெள்ளி, ஆடை, ஆபரணங்கள் இந்த மாதிரி நாம் வாங்கும்போது மறுபடியும் இன்னும் ரெண்டு முறை, மொத்தமாக மூன்று முறை நமக்கு அந்த யோகத்தினுடைய காரணமாக நமக்கு வரும். அதாவது தங்கம் வாங்கினோம் அந்த யோகத்தில் அப்படின்னா மறுபடியும் ரெண்டு முறை, மொத்தமாக மூன்று முறை தங்கம் வாங்குகின்ற யோகத்தை அந்த யோகம் ஆகப்பட்டது ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் நீங்கள் வந்து தங்கம் வாங்கணும் அப்படின்னு நான் யாரையும் வந்து ஃபோர்ஸ் பண்ணலை. ஆனால் வந்து இந்த யோகத்தில் இப்படி செய்தால் அது இந்த பலனை தரும் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இந்த மாதிரி யோகங்கள் மாதா மாதம் இருக்குது. மாதா மாதம் ஒரு அரை கிராமாவது அல்லது ஒரு கால் கிராமாவது நான் வாங்கி வச்சுக்கிறேன். அதன் காரணமாக ரெண்டு முறை வாங்குகின்ற யோகத்தை அந்த முகூர்த்தம் ஏற்படுத்தி கொடுக்குதுன்னு சொல்கிறீங்க. அதனால் நான் இதை செய்கிறேன், என்னுடைய தேவையற்ற செலவுகளை வந்து நான் குறைச்சிக்கிறேன், அதில் வந்து நான் சேமித்து வைக்கிறேன், அந்த சேமிப்பை இந்த தங்கத்தில் போடுறேன். இப்போ தங்கம் வந்து விலை ஏறிக்கொண்டே வருது, பெரிய சொத்தாக இருக்குது அப்படின்னு நினைப்பவர்களுக்குத்தான் இந்த வீடியோவை தவிர தங்கம் வாங்குங்க அப்படின்னு நான் எந்த ஒரு விளம்பரத்தையும் இங்கே நான் உங்களுக்கு சொல்லலை. சொத்தாக மாறிவிட்ட நிலையில் நாம் வீண் செலவு பண்ணுறதை விட இந்த மாதிரி டேட்டில் இந்த மாதிரி நேரத்தில் வாங்கி வச்சோம் அப்படின்னா சிறு துளி பெருவெள்ளம், அதுவே வந்து பெரிய சொத்தாக மாறும். நாம நமக்கு வந்து ஒரு நல்ல கான்ஃபிடென்ட் வரும், நம்மக்கிட்ட இருக்கு நகை அப்படின்ற ஒரு எண்ணம் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் போனஸாக இதில் என்ன கிடைக்குது அப்படின்னா மறுபடியும் ரெண்டு முறை வாங்குகின்ற யோகத்தையும் அது ஏற்படுத்தி கொடுக்குது. அதனால் வந்து அந்த யோகத்தை பயன்படுத்திக்கோங்க. இந்த மாதம் வந்து குரு புஷ்ய யோகம் என்பது கிடையாது. அந்த குரு புஷ்ய யோகம் ரொம்ப ரேராக தான் வரும். வருடத்தில் ரெண்டு முறையோ மூன்று முறையோ தான் வரும். இந்த வருடத்திற்கு முடிந்து விட்டது அப்படின்னு தான் நினைக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் துவி புஷ்கர யோகம் கிடையாது. துவி புஷ்கர யோகம் அப்படின்னா திரிபுஷ்கர யோகம் மாதிரி தான். இந்த துவி புஷ்கர யோகத்தில் நாம் வந்து தங்கம் வாங்கினோம் அப்படின்னா மறுபடியும் ஒரு முறை வாங்குகின்ற யோகம் ஏற்படும், மொத்தமாக ரெண்டு முறை. ஆனால் இந்த மாதத்தில் அது கிடையாது, திரிபுஷ்கர யோகம் மட்டும்தான் இருக்குது. உடனே வந்து நீங்கள் டிசப்பாயிண்ட் ஆகாதீங்க. இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா தனத்ரயோதசி அப்படின்ற ஒரு அற்புதமான நிகழ்வு வருது. அதனால் அப்போ அந்த நேரத்தில் கூட நாம் வாங்கிக்கலாம். தீபாவளி அப்படின்னு சொன்னாலே மொத்தமாக ஐந்து நாட்கள் பண்டிகை. அதில் லக்ஷ்மி பூஜை பரிகாரங்கள் நம்ம சேனலில் ரொம்ப அழகாக நாம் சொல்லிட்டு வரோம். நீங்களும் செய்கிறீங்க, நல்ல பலன் வந்து கிடைக்குதுன்னு சொல்கிறீங்க. அதனால் அந்த வீடியோக்களை வந்து கூடிய விரைவில் நான் உங்களுக்கு முன்கூட்டியே ஒவ்வொன்றாக தரேன். கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஆறு பரிகாரங்கள் இருக்கும். அதற்கு உண்டான பொருட்களை எல்லாம் நீங்கள் சேகரித்து வைத்து கொள்வதற்கு முன்கூட்டியே தருவது வந்து ஒரு நல்லது அப்படின்னு நான் பிளான் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா கிட்ட நாம் கொடுக்குறோம் அப்படின்னு நினச்சா சில வீடியோக்கள் வந்து மிஸ் ஆகுது, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அதெல்லாம் வந்து நல்ல பலனை தருகின்ற பரிகாரங்கள். அதனால் பெரியவாவினுடைய அனுகிரகத்தினால இந்த வருடம் தீபாவளிக்கு தீபாவளிக்கு எல்லா விதமான வீடியோக்களையும் முன்கூட்டியே உங்களுக்கு தரணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். பெரியவா அனுகிரகம் இருக்குது, கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வீடியோக்கள் எல்லாம் ஒவ்வொன்றாக ஒளிபரப்பாகும். இப்போது இந்த திரிபுஷ்கர யோகம் எப்போ அப்படின்றத பார்க்கலாம். அக்டோபர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி, அதாவது செவ்வாய்க்கிழமையன்று மாலை மூன்று மணி நாற்பத்தி ஐந்து நிமிடத்தில் இருந்து மறுநாள், அதாவது இருபத்தி ஒன்பதாம் தேதி காலை ஆறு மணி முப்பத்தி ஓரு நிமிடம் வரை இருக்குது. ஆனால் இதில் வந்து நீங்கள் ஞாபகம் வைத்து கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னா, அக்டோபர் டுவெண்ட்டி எயிட் அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி மூன்று மணி நாற்பத்தி ஐந்து நிமிடத்திற்கு ஆரம்பமாகுது. அதனால் அந்த நேரத்தில் நீங்கள் போனீங்க அப்படின்னா இரவு ஒரு எட்டு ஒம்பது பத்து மணி வரைக்கும் கடைகள் இருக்கும். அந்த நேரம் முழுக்கவே நமக்கு வந்து திரிபுஷ்கர யோகம்தான் அன்றைய தினம் முழுவதும். மறுநாள் காலையில் அப்படின்னா கடைகள் திறக்க மாட்டாங்க. அதனால் இந்த நேரத்தை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கங்க. அக்டோபர் இருபத்தி எட்டு மாலை மூன்று மணி நாற்பத்தி ஐந்து நிமிடத்திலிருந்து நமக்கு ஆரம்பமாகுது. அதனால் அன்றைய அந்த மாலை பொழுது முழுவதும் நாம் வந்து இந்த தங்கம் வாங்குவதற்கு பயன்படுத்தி கொள்ளலாம். அனைவரும் சேமித்து பணத்தை மிச்சப்படுத்தி இந்த நேரத்தில் தங்கம் வாங்குங்க. அந்த முகூர்த்தம் மறுபடியும் ரெண்டு முறை வாங்குகின்ற யோகத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். எல்லாருமே தங்கத்தை கையில் வச்சுட்டீங்க அப்படின்னா அதுவே ஒரு பெரிய பலம். இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது, இந்த மாதிரி வாங்கினா இது நடக்கும் அப்படின்னு நிறைய பேர் வந்து தெரியாமல் இருக்கிறாங்க. அவர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் சொல்லுங்க, அவர்களும் செய்வாங்க. அவர்கள் ஒரு முறை தங்கம் வாங்கி ரெண்டு முறை வாங்குகின்ற யோகம் அவர்களுக்கு ஏற்பட்டால் அவர்கள் மனம் படும் ஆனந்தம் இருக்கே, அந்த ஆனந்தம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக வரும். அந்த ஆசீர்வாதமாகப்பட்டது உங்களுக்கு மென்மேலும் நல்லது நடக்க காரணமாக இருக்கும். மற்றொரு அரிய அற்புதமான பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.